ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகங்களை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து ஒரு புக் ஆஃபர்ஸ் பற்றி ஒரு வீடியோ வந்து கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் தான் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து நம்ம ஆரம்பித்தோம். ஏன்னா இப்போ வந்து நிறைய புக்ஸ் ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. சரி, அதை பற்றி நம்ம சொல்லும் போது அட்லீஸ்ட் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டா அவங்க இந்த ஒரு ஆஃபரை யூஸ் பண்ணி புத்தகங்கள் வாங்கிப்பாங்களே அப்படின்ற ஒரு இதுதான். முதல் எடுத்தோன்னே வந்து ஒரு பெரிய ஆஃபர்னு தான் சொல்லுவாங்க. அதாவது வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படின்ற ஒரு புத்தகம், அது ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு புத்தகம். தமிழில் வந்து மொழிபெயர்ப்பு வந்து பண்ணியிருக்காங்க. மொழிபெயர்ப்பு பண்ணி இங்கேயுமே வந்து ஏகப்பட்ட லட்சக்கணக்கான வாசகர்கள் வந்து அந்த புத்தகத்துக்கு இருக்காங்க. நீங்க எந்த வெப்சைட்ல வந்து அந்த புத்தகத்தை செக் பண்ணாலும் 420 ரூபா, 428 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 400 ரூபாய்க்கு மேலதான் அந்த புத்தகம் இருக்கும். அதாவது அது கம்மி வந்து நீங்க எந்த வெப்சைட்லயும் வாங்கவே முடியாது. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட வந்து 400 பக்கங்களுக்கு மேல உள்ள புத்தகம். இன்னொன்று வந்து அந்த கிளாசிக் புத்தகம்னு சொல்லி நிறைய புத்தகங்கள் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு வகையில வந்து ஒரு புத்தகம், ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு புத்தகம். இப்ப சீர் வாசகர் வட்டம் அப்படின்றவங்க வந்து மக்கள் பதிப்பு அது எல்லாத்துக்கிட்டையும் போய் சேரணும் அப்படின்னு 100 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்காங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து ஒரு ப்ரீ புக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. முன்பதிவு பண்ணிக்கிட்டா டிசம்பருக்கு அப்புறம் வந்து புத்தகத்தை அனுப்பலாம் அப்படின்னு. பட் இப்ப கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000 20,000 பேர் வந்து புக் பண்ணிட்டாங்களாம். அதனால என்ன பண்ணாங்கன்னா வந்து ஒரு 5000 புக்கு போடலான் இருந்தவங்க இப்போ வந்து 10,000 புக்கு போடலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்காங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட நாள் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து எல்லா புக்கிங்குமே வந்து மேக்சிமம் வந்து அவங்க என்ன ஒரு அக்செப்ட் பண்ணாங்களோ அதோட வந்து அதிகமாக வந்து புக்கிங் வந்தனால அந்த டைமை வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து நவம்பர் 25 வரையும் நீங்க முன்பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நீங்க வந்து 25, 50, 100 எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்க யாருக்காச்சும் அன்பளிப்பு கொடுக்கலாம், லைப்ரரி கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து சில டைம் வந்து புக் ஃபெஸ்டிவல்ல வந்து சிறை கைதிகளுக்கு வந்து நீங்க புத்தகம் தானம் கொடுங்கப்பாங்க, அதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி ஒரு ஆஃபர்ல கிடைச்சா நம்ம வாங்கி தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ஒரு 400 ரூபாய்க்கு மேல உள்ள புத்தகம் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. நான் அதோட இமேஜையுமே நான் இங்கே மென்ஷன் பண்றேன். ஏன்னா அந்த முன்பதிவு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ உங்க ஊர்ல ஒரு ஒரு ஊர்லயுமே வந்து அங்கங்க அவங்களோட ஷாப்பு நம்பர் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ திருச்சியிலையுமே வந்து ஒருத்தர் நம்பர் வந்து கொடுத்தாங்க. அவர்கிட்ட தான் வந்து நானுமே முன்பதிவு பண்ணேன். நான் ஒரு புக் வாங்கலாம் தான் பார்த்தேன். பரவாயில்ல, நம்ம அந்த புத்தகத்தை வந்து நம்ம ஒரிஜினலாக வாங்க போனால் 400 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 4 காப்பி நானுமே வந்து வாங்கி ஆர்டர் பண்ணி வச்சிருக்கேன். சரி, யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு கொடுக்கறதுக்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு அன்பளிப்பு கொடுக்கறதுக்கோ தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ஒரு 4 காப்பி வந்து வாங்கி வச்சிருக்கேன். ஸோ நீங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் 400 ரூபாய்க்கு மேலே உள்ள புத்தகம் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்காங்க. வால்காவிலிருந்து கங்கை வரை. நான் அந்த ஸ்கிரீன்ஷாட்டையுமே மென்ஷன் பண்றேன். தாராளமாக நீங்க கனெக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த பேஜ் சீர்வாசகர் வட்டம் Facebook page, Instagram page follow பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வந்து மக்கள் பதிப்பு, மாணவர் பதிப்புன்னு சொல்லி நிறைய புத்தகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக போடுவாங்க. அடுத்தடுத்து அவங்க வந்து கம்மியாக நிறைய புத்தகங்கள் போடுறதுக்காக வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட பேஜ்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. டிசம்பருக்குள்ளேயே வந்து நாங்கள் வந்து ஒரு 4-5 புக் வந்து இந்த மாதிரி ஒரு ஆஃபர்ல கொடுக்க போறோம் அப்படின்னு. ஸோ நீங்க அந்த பேஜெல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுட்டா உங்களுக்கு வந்து புத்தகம் ஆஃபர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த முதல் அப்டேட்டு. செகண்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, அதாவது ரஷ்ய நாவல்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு பெரிய வாசகர் வட்டம் வந்து இருக்கு. எனக்கு வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு மேடை பேச்சில் ஆரம்பிச்சு ரஷ்ய நாவல்கள் பத்தி அப்போ அங்க உள்ள ரைட்டர்ஸ் பத்தி பேச ஆரம்பிச்சாலே நம்ம ஒரு நாளாக வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக வந்து கேட்க ஆரம்பிச்சிருவேன். அவரோட புத்தகங்கள்ல வந்து நிறைய ரஷ்ய இலக்கியங்களை பற்றியும் ரஷ்ய ரைட்டர்ஸ் பற்றியும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து டால்ஸ்டாய் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பெரிய பெரிய ரைட்டர்ஸ் வந்து இருக்காங்க அந்த பக்கத்து ரஷ்யாவில். ஸோ அந்த ரஷ்ய புத்தகங்கள், மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் வந்து இங்கே நிறைய வாசகர்கள் எப்பவுமே வந்து இருக்காங்க. அதுல ஒரு 3 புத்தகங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு புத்தகங்களுமே வந்து ஒரு 200 பக்கங்களுக்கு மேல, ஒரு புத்தகம் வந்து 300 பக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 புத்தகங்கள் எல்லாமே வந்து ஒரு 200 ரூபாய்க்கு மேல உள்ள புத்தகங்களை வந்து 100 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்க அதுவுமே வந்து முன்பதிவு பண்ணிக்கலாம். முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா அதுவுமே வந்து டிசம்பர்ல இருந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ நான் அவரோட ஃபேஸ்புக் நம்பரையுமே வந்து ஃபேஸ்புக்கில் வந்து அவர் ஒரு பேஜ் வச்சிருக்காரு. ஸோ அந்த பேஜ் இன்ஃபர்மேஷனையும் அவர் வந்து அந்த போஸ்டர்ல வந்து அவரோட நம்பரே வந்து கொடுத்துருக்காரு. நீங்க அந்த நம்பருக்கு வந்து ஒரு 300 ரூபாய் அமிச்சிங்கன்னா அந்த 3 புத்தகத்தை வந்து உங்களுக்கு டிசம்பர்ல வந்து அமுச்சு வச்சிருவாங்க. எல்லாமே ரஷ்ய நாவல்களோட மொழிபெயர்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகங்கள். நீங்களுமே அந்த புத்தகத்தை பார்த்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக வந்து வாங்குங்க. உங்களுக்கு அந்த ஜானர் வந்து பிடிச்சிருந்தா தாராளமாக வந்து வாங்குங்க. ஆனால் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து 200 250 ரூபாய்க்கு மேலே உள்ள புத்தகங்கள் வந்து 100 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனுமே நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிசம்பரில் வந்து புத்தகம் வந்து வந்துடும். ஸோ இதுதான் வந்து செகண்ட் நான் சொல்ல வந்தது. மூணாவது சொல்ல வந்தது வந்து காலச்சுவடு பப்ளிகேஷன் சொல்லிட்டு அப்படி இருக்கும். நானுமே நிறைய புத்தகங்கள் வந்து அவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன் காலச்சுவடு பப்ளிகேஷன்ட்ட. அவங்க அப்பப்போ என்ன பண்ணுவாங்கன்னா 25% 30% சொல்லி ஆஃபர் வந்து போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ அவங்க பேஜில் வந்து ரீசெண்டாக நான் ஃபேஸ்புக் பேஜ் செக் பண்ணேன். அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 ரூபாய் கிட்ட நெருங்கின புத்தகங்கள் ஒரு 3 புத்தகங்களை வந்து 255 ரூபாய்க்கு வந்து போட்டிருந்தாங்க. 50% வந்து கழிவுல போட்டிருந்தாங்க. அடுத்து வந்து ஒரு 800 ரூபாய்க்கு மேல உள்ள புத்தகங்கள் வந்து ஒரு 400 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு 2 செட்டு புத்தகங்கள், 3 புத்தகங்கள் 3 புத்தகங்கள் சேர்ந்து 2 செட்டு புத்தகங்கள் வந்து 500 ரூபாய்க்கு உள்ளது 250 ரூபாய்க்கும், 800 ரூபாய்க்கு மேல உள்ளது வந்து 400 ரூபாய்க்கும் 50% ஆஃபர்ல வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்கிரீன்ஷாட்டுமே நான் இங்கே வந்து மென்ஷன் பண்றேன். நீங்க தாராளமா அந்த புத்தகங்கள் வந்து எனக்கு உண்மையிலே அந்த 6 புத்தகங்கள் பத்தி எனக்கு பெரிய நாலேஜ் நான் படிச்சதில்ல. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 3 புத்தகங்கள் வந்து வாங்கியிருக்கேன். இனிமேல் தான் நான் படிக்கணும். ஸோ நீங்க அந்த 6 புத்தகங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா அந்த ஆஃபர் வந்து வேலிடாக தான் இருக்கு. வேற வெப்சைட்லாம் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து வெப்சைட்ல வந்து இல்ல இல்ல இது வந்து கரெக்டான ஆஃபரா அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா தாராளமா நிறைய வெப்சைட் இருக்கு. அதாவது erivi.com இருக்கு, commonfolks.com இருக்கு, panuval.com இருக்கு, அப்புறம் உயிர்மை.com இருக்கு, அப்புறம் ஏகப்பட்ட சீர்வாசகர் இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட வெப்சைட் இருக்கு. நீங்க வந்து புத்தகம் வாங்குறதுக்கு பாரதி புத்தகாலயம் அது இருக்கு, காலச்சுவடு பப்ளிகேஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட புக்ஸ் அந்த வெப்சைட்ஸ் வந்து இருக்கு. ஸோ நீங்க இப்போ இந்த காலச்சுவடுல வந்து 800 ரூபா புத்தகங்களை 400 ரூபா போட்டிருக்காங்கன்னா தாராளமாக அந்த புத்தகம் பேரை எடுத்து கூகுளில் போட்டு பார்த்தாலே அது எந்தெந்த வெப்சைட்ல விற்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும். அதில் நீங்கள் ஃபர்ஸ்ட் வெப்சைட்டோ செகண்ட் வெப்சைட்டோ போனாலே அதோட ஒரிஜினல் காசு தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக இது வந்து 50% ஆஃபர் தான் சொல்லி உங்களுக்கு கன்வீனியன்ட் இருந்துச்சுன்னா தாராளமாக போய் வாங்கிக்கலாம். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் 3 செட்டு புத்தகங்கள் வந்து செக் பண்ணேன். அது கண்டிப்பாக வந்து ஒரு 500 ரூபாய்க்கு மேலே தான் இருந்துச்சு. எனக்கு வந்து 228 ரூபாய்க்கு வந்து கிடைச்சிச்சு. ஈவன் கொரியர் சார்ஜ் கூட அவங்க வந்து வாங்கல. எனக்கு ரெண்டே நாள் வந்து புக் வரைக்குமே வந்து வந்துருச்சு. ரொம்ப ஸ்பீடாக இருந்தாங்க. ஸோ காலேஜோட பப்ளிகேஷனில். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து புக்ஸ் வந்து எனக்கு சின்ன சின்ன ஆஃபரில் வேணும், இந்த மாதிரி கிடைக்கிறப்ப தான் நான் வாங்கி வச்சுக்க முடியும் நான் படிக்க முடியும், என்னால் வந்து நிறையா ஸ்பெண்ட் பண்ணி படிக்க முடியாது, அதே மாதிரி அன்பளிப்பு பண்ணுறதுக்கு எனக்கு இந்த மாதிரி புத்தகங்கள் வேணும். அது ஸ்கூலுக்காக இருக்கலாம், லைப்ரரிக்காக இருக்கலாம், இல்லை சிறை கைதிகள் அவங்களுக்காக இருக்கலாம், இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு ஜென்ரலாக விஷயத்துக்கு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் வந்து எனக்கு நிறைய புத்தகங்கள் வந்து கம்மி அமௌண்ட்டுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த சீர்வாசகர் வட்டம் அது வந்து நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து மக்கள் பதிப்பு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு புக்கு கூட இருக்கு. இந்த புத்தகம் பேர் வந்து கடலுக்கு அப்பால் அப்படின்னு நினைக்கிறேன். கடலுக்கு அப்பால் இல்லை, ஒரே நிமிஷம். இந்த புத்தகம், இப்போ இந்த புத்தகம் வந்து கடலுக்கு அப்பால் பா சிங்காரம் அவர்கள் வந்து எழுதியது. பா சிங்காரம் அவர்கள் வந்து 2 நாவல் தான் எழுதியிருக்காரு. 2 நாவலுமே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஃபேமஸான நாவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த கடலுக்கு அப்பால் இதோட பேஜ் எத்தனைன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 170 பக்கங்கள். இது எந்த வெப்சைட்ல பார்த்தாலுமே வந்து ஒரு 170 ரூபாய் 80 ரூபாய் குறைஞ்சே இருக்காது, கண்டிப்பாக அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இந்த புத்தகத்தை வந்து சீர்வாசகர் வந்து பாருங்க, அந்த ஐக்கான் கூட இருக்கும், சீர்வாசகர் வட்டம்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இந்த புத்தகத்தை வந்து அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னா 50 ரூபாய் கொடுத்தாங்க. ஸோ வெறும் வந்து 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதாவது வந்து மாணவர் பதிப்பாக எல்லாத்துக்கும் போய் சேரணும், எல்லா மாணவர்களுக்கும் போய் சேரணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 150 170 ரூபாய்க்கு மேலே உள்ள புத்தகத்தை வந்து ஒரு வந்து 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க இந்த கடலுக்கு அப்பால்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து கம்மியாக அமௌண்ட்டில் உள்ள புத்தகங்கள் வந்து வாங்கணும், எனக்கு அவ்வளோதான் பட்ஜெட் அப்படின்னா நீங்கள் இந்த சீர் வாசகர் வட்டம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தாராளமாக உங்களுக்கு வந்து கம்மியாகவே வந்து கிடைக்கும். எடுத்ததாக எடுத்துட்டோம். ஜெயமோகன் புத்தகங்களை பற்றி சொல்லிடலாம். அதாவது எடுத்தது தான் எடுத்துட்டோம். அந்த புத்தகத்தை எடுக்க சும்மா ஒரு புத்தகத்தை பற்றி சொல்லிடலாம் அப்படின்னு. ஸோ சோற்று கணக்கு ஜெயமோகன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகம் வந்து எப்படின்னா, ஒரு ஹோட்டலில் வந்து காசே கணக்கு பார்க்காம சாப்பாடு கொடுக்குற ஒரு முதலாளி. ஸோ அந்த முதலாளிகிட்ட வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க ஒரு பையன், அந்த அவன் ரொம்ப ரொம்ப வறுமை சூழ்நிலையில் இருக்கான். அதுக்கப்புறம் இவன் பெரிய ஆள் ஆகிறான். அந்த சோற்று கணக்கை எப்படி முடிச்சானா இல்லையா அப்படின்றதையும், இந்த பையனோட ஒரு குடும்ப சூழ்நிலையும், இந்த பையனோட வந்து வழியையும், இந்த பையனோட முன்னேற்றத்தையும், அதே நேரம் இந்த சாப்பாடு போடுறால கேரளாவில் ஒருத்தர், அவர் பேர் வந்து நான் மறந்துட்டேன், அவர் பேரை பார்த்துறேன், அது நல்ல ஒரு பேர், நான் மறக்கக்கூடாது, அதனால சாகிப், அவர் தான் வந்து சாகிப் அவர். ஸோ அவரோட ஒரு இது வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு உண்மை கதை. கெத்தேல் சாகிப், இந்த பேர் கெத்தேல் சாகிப், அவர் தான் வந்து அந்த ஹோட்டலோட ஓனர். அந்த கெத்தேல் சாகிப் அவரோட வாழ்க்கை, அவரோட அந்த ஒரு வலிமை, அவர் வந்து எப்படிலாம் வந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருப்பார், அதுக்கப்புறம் வந்து அவரோட தாராள குணம், அந்த ஹோட்டலில் வந்து எல்லாமே எப்படி சாப்பிடுவாங்க, எப்படி கணக்கு வைப்பாங்க, எப்படி காசு கொடுப்பாங்க, அதுல இவர் எப்படி வந்து உள்ள ஜாயின் ஆனாரு, இவங்க ரெண்டு பேத்துக்குமான ஒரு நட்பு வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சு, எப்படி முடிஞ்சு, அந்த அவர் சாப்பிட்ட அந்த கணக்கெல்லாம் வந்து எப்படி முடிச்சார் அப்படின்றது வந்து அவ்வளோ அழகா இருக்கும். ரொம்ப ரொம்ப எமோஷனலான ஒரு ஸ்டோரி. ஆனால் எல்லாமே படிக்க வேண்டிய ஸ்டோரி. இது வந்து உண்மை கதையில இருந்து இந்த புத்தகம் வந்து எழுதியிருக்காங்க. சோற்று கணக்கு ஜெயமோகன் அவர்கள் வந்து எழுதியது. நான் இது எல்லா புத்தகமும் படிச்சிருக்கேன், பட் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல. பட் இந்த புத்தகம் வந்து எனக்கு அந்த கெத்தேல் ஷாகிப் அப்படின்றது வந்து என் மைண்ட்ல அப்படி நின்றுகிட்டே இருக்கு. அதை மறக்காம நீங்க வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகம் வந்து வாங்கி படிங்க, சோற்று கணக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லணும்னா வந்து இப்போ இந்த சோற்று கணக்கு, அறம், வணங்கான், அதுக்கப்புறம் வந்து 100 நாற்காலிகள் அப்படின்னு இருக்கும். இன்னொரு புக்கும் இதுல இருக்கும், ஸோ இந்த 4 புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 புத்தகம் இன்னொரு புத்தகம் இருக்கும். இந்த 5 புத்தகம் சேர்த்தே ஒரு 250 ரூபாய் கிடைக்கும். அதுக்கு the ignorant books.com இருக்கு, அதை நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வந்து இனிஷியலாக இப்போ தான் நான் வாசிக்க போறீங்க, நான் கம்மியாக தான் வந்து எனக்கு அமௌண்ட் செலவழிக்க முடியும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 4 புத்தகங்கள் 5 புத்தகங்கள் சேர்த்து 250 ரூபாய்க்கும் அந்த வெப்சைட்லேயும் நீங்கள் பாருங்கள், அதுவும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு புத்தகங்கள் வாங்கி படிக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு புத்தகங்கள். இதையுமே நான் வந்து வெப்சைட்டை மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல வந்தது. நன்றி. நிறையா வாசிங்க, நிறையா வாசிங்க, நிறையா கற்றுக்கோங்க.